குன்னஸில் ஜவாரில் குன்னஸ் என்று வரும். ஃபலா உக்சிமு, நான் சத்தியம் செய்கிறேன், பில் குன்னஸ், கிரகங்கள் மீது, விலகிச் செல்லக்கூடிய கிரகங்கள் மீது சத்தியம் செய்கிறேன். அது என்ன ஜவார்? ஜவார் என்று சொன்னால் என்ன மாதிரி கிரகங்கள் என்று சொன்னால் வேகமாக செல்கின்ற கிரகங்கள், நட்சத்திரங்கள். குன்னஸ் என்று சொன்னால் தோன்றுகின்ற, இப்படிப்பட்ட கிரகங்கள் மீது நான் சத்தியம் செய்கிறேன் என்பதாக ஒரு ஆயத்து வரும். அதற்கு தஃப்சீர் என்னவென்று சொன்னால், இந்த ஜவார் இருக்குது பாத்தீங்களா, ஜவார் வேகமாக செல்கின்றது என்று சொன்னால் அந்த நட்சத்திரங்களும் கோள்களும் கிழக்கிலிருந்து மேற்கு, மேற்கிலிருந்து கிழக்கு சென்று கொண்டே இருக்கும் என்பதாக தஃப்சீர் செய்யப்படுகிறது. அப்படிப்பட்ட கிரகங்கள் நட்சத்திரங்கள் மீது சத்தியம் செய்கிறார்கள். அப்படி அல்லாஹ் செய்கின்றான். செஞ்சுட்டு என்ன சொல்றான்? சில விஷயங்களை சொல்வான், சில விஷயங்கள் மீது சத்தியமும் செய்வான். வல்லைல், இரவின் மீது சத்தியமாக, இதா அஸ் அச, அந்த இரவு பின்வாங்கி செல்லும் பொழுது, இரவு வந்து கழிந்து கொண்டே இருக்கக்கூடிய இரவின் மீது சத்தியமாக அப்படின்னு வரும். வஸ்ஸுப்ஹி, காலையின் மீது சத்தியமாக, இதா தனஃபஸ, அது மூச்சு வாங்கும் பொழுது. காலை எப்படி மூச்சு வாங்கும்னா, காலை நேரத்துல பாருங்களேன், அது வந்து ஹல்கி புல்கி ஹவான்னு சொல்லுவாங்க, லேசா காற்றடிக்கும், அந்த வெதர் சூப்பரா இருக்கும். 4 மணிக்கு போற எனக்கு தானே தெரியும், எனக்கும் என்னை போன்ற 4-5 மணிக்கு ஃபஜருக்கு போறக்கூடியவங்களுக்கும் தெரியும், எல்லா முசல்லிகளுக்கும் தெரியும். ஃபஜர் தொழக்கூடிய முசல்லிகளுக்கும், பள்ளியில போய் குறிப்பாக தொழுகின்ற ஆண் முசல்லிகளுக்கும், வீட்டில் கூட தொழுகின்ற தாய்மார்களுக்கும் அந்த உணர முடியும். அந்த வெதர் தானே, அந்த கிளைமேட் தானே, அந்த பருவம் தானே, அந்த காலம் தானே வீட்டுக்குள்ள கூட அடிக்கும். அதுதான் மூச்சு வாங்குறதுன்னு சொல்லுவாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், இதா தனஃபஸ, மூச்சு வாங்குகின்ற காலையின் மீது சத்தியம் என்றால் என்ன? லேசான குளிர்ச்சியுடன், லேசான காற்றுடன் இருக்கக்கூடிய கிளைமேட்டு தான் அல்லாஹு தாலா அந்த குழந்தை பிறந்து மூச்சு வாங்கினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மூச்சு வாங்குது காலை என்பதாக, மூச்சு வாங்கக்கூடிய காலையின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா சொல்லுவான். சொல்லிட்டு என்ன சொல்வானா இந்த சத்தியத்திற்கு பிறகு, இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். இன்னஹு என்றால் இந்த குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் லகவுலு ரசூலின் கரீம், ரசூலே கரீமுடைய கவுலாக இருக்கிறது. இங்கே ரசூல் என்று சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், கரீம் என்று சொன்னால் மரியாதைக்குரிய, பண்புக்குரிய, அன்புக்குரிய, உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹு தஆலா தன்னுடைய வசனங்களை, தன்னுடைய ஆயத்துக்களை, தன்னுடைய வசனங்களை, தன்னுடைய அத்தியாயங்களை, தன்னுடைய சூறாக்களை இறக்கினார் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த மூன்று விஷயங்கள் மீது சத்தியம் செய்து சொல்வான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த தஃப்சீரை பார்த்துட்டு இருக்கும் பொழுது என்ன கிடைக்கிறது சொன்னால், அங்கே.